இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா பில்டிங் அப்ரூவலுக்கான காஸ்ட்டுங்க. அதாவது இந்த டிசம்பர் மந்த் வந்து கவர்மெண்ட் சைடு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ முன்னாடி இருந்த ரேட்டை விட இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது சம்மந்தமான டீட்டெயில்டு வீடியோ வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டிசைனில் நான் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவோடக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டீட்டெயில்டாக பார்த்துக்காங்க. இது சம்மந்தமாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா முன்னாடியெல்லாம் நம்ம ஒரே மெத்தடு ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ஹார்ட் காப்பியாக ப்ளூ பிரிண்ட் போட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க, அப்டேட் பண்ணாங்க. சிங்கிள் விண்டோ போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து த்ரூ ஆன்லைன் மூலியமா கொண்டு வந்தாங்க. அது ஒரே மெத்தடில் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ இப்போ அப்படிங்கும்போது நமக்கு ரெண்டு மெத்தடாக மாறி இருக்குது. ஒன்று ரெகுலர், இன்னொன்று செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு சொல்லி நமக்கு மாறி இருக்குதுங்க. ஸோ ரெகுலர்னா என்ன, செல்ஃப் அட்டஸ்டர்னா என்ன, என்னென்ன டாக்குமெண்ட் ரெக்யூர்டு, இது எல்லாமே அந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கிறேங்க. ஸோ ஒவ்வொரு வியூவோ ஒன்று சொல்லிடுறேன். ஸோ ரெகுலர், செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கிறதுங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 சதுரடிக்கு மேலே லேண்ட் ஏரியா இருந்தால் அல்லது 3500 சதுரடிக்கு மேலே பில்டிங் ஏரியா நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் அது ரெகுலர் மெத்தடு. ஸோ ரெகுலர் மெத்தடுக்கும் செல்ஃப் அட்டஸ்டடுக்கும் சேம் காஸ்ட் தானுங்க, எந்த வித்தியாசமும் இல்லை. பட் ரெகுலர் மெத்தடு யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோட்டத்தில் வீடு கட்டுறவங்க வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா ஒரு 6 சென்ட் 7 சென்ட்டுக்குள்ள மட்டும் சப்டிவிஷன் பண்ணி, இல்லை அதுக்கு தனியாக அக்ரி என்ஓசி வாங்கி அதை தனியாக ஒரு சப்டிவிஷன் மெத்தடில் காட்டி அதுக்குள்ள வீடு கட்டுறாங்க அப்படின்னா இந்த ரெகுலர் மெத்தட். ஏன்னா அதெல்லாம் விசிட் பண்ணணுங்க, அந்த ஒரு ஆப்ஷன். செல்ஃப் அட்டஸ்டட்னா த்ரூ இன்ஜினியர் மூலியமாவே நம்ம ப்ரொவைட் பண்றதா self attested method. Self attested method அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சராசரி மக்கள் மேக்ஸிமம் 2.75 சென்ட் 5.5 சென்ட் இந்த மாதிரி பூமி வச்சிருப்பாங்க. அல்லது பில்டிங் ஏரியா வந்து கொஞ்சம் குறைவான ஏரியாக்குள்ள கட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் த்ரூ இன்ஜினியர் மூலியமாவே டைரக்டா கொடுக்கறதா செல்ஃப் அட்டஸ்டட் அப்படிங்கிறாங்க. ஸோ 2500 சதுரடிக்கு லேண்ட் ஏரியா கம்மியா இருக்கிறவங்க, அதாவது ஒரு 5.5 சென்ட்டுக்கு கம்மியா இருக்கிறவங்க, அல்லது 3500 சதுரடிக்கு கம்மியா இருக்கிறவங்க, 90% மக்கள் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளதான் வீடே கட்டுவாங்க, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, 3500 சதுரடி ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் ஏரியா கம்மியா இருக்கிறவங்க எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் மெத்தட்ல தான் போகணுங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்க டைரக்டா ரிஜிஸ்டர்ட் இன்ஜினியர் கிட்ட அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து த்ரூ ஆன்லைன் மூலியமாவே எல்லா டாக்குமெண்ட்ஸையுமே ஆஸ் பர் கவர்மெண்ட் ப்ரொசீஜர் படி சப்மிட் பண்ணாங்கன்னா அங்கிருந்தே அமௌண்ட் வந்துடும், டிமாண்ட் ஜென்ரேட் ஆயிரும். அந்த அமௌண்ட்டை டைரக்டா த்ரூ ஆன்லைன் மூலியமாவே கட்டிடுவாங்க. ஸோ இதான் அந்த ஜியோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா peri urban village panchayat in cmda limit அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78 வில்லேஜ் இருக்கு. அதுக்கு வந்து approval சார்ஜ் மட்டுங்க, இது வந்து லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் இல்லை, வெறும் approval சார்ஜ் மட்டும் 27 ரூபா சதுரடிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சென்னை அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் நமக்கு வர்றதுங்க. அடுத்தது இது நம்ம ஊர் சைடு, அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சைடில் இருக்கிற சரௌண்டிங்கில் இருக்கிற பெரிய அர்பன் வில்லேஜ் பஞ்சாயத்து. அதாவது பெரிய அர்பன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நகராட்சி மாநகராட்சி பக்கத்தில் இருக்கிற நமக்கு இந்த வில்லேஜ் எல்லாம் இருக்குல்லங்க, டவுன் பஞ்சாயத்து வில்லேஜ், அது எல்லாமே இந்த லிமிட்டுக்குள்ள வரும். ஸோ மொத்தம் 612 இருக்குதுங்கிறாங்க. அதுக்கு approval சார்ஜுக்கு பார்த்தீங்கன்னா சதுரடிக்கு வந்து 25 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
இல்லை அதே அது சிஎம்டிஎம் லிமிட்ல வந்து அதர் வில்லேஜஸ்ங்க, அதாவது பெரிய வில்லேஜ் நியர்பை இல்லாமல், நகராட்சிக்கு நியர்பை இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இன்டீரியராக இருக்கிறது வந்து அதர் வில்லேஜஸ்ன்னு சொல்றாங்க. அது மொத்தம் 44 இருக்குது சிஎம்டிஏ லிமிட்குள்ள. ஸோ அதுக்கு வந்து சதுரடி வந்து 22 ரூபாய்ன்னு சொல்றாங்க. இதே நம்ம ஊர் சைடில் இருக்கிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வில்லேஜ் இருக்கும், நகராட்சிக்கு பக்கம் இல்லாமல் கொஞ்சம் இன்டீரியராக இருக்கும். அந்த வில்லேஜ் 11,791 வில்லேஜ் இருக்கு மொத்தம். அதுக்கு வந்து சதுரடி சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 ரூபா சொல்றாங்க. சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாங்க. இது அந்த பழைய மெத்தடுங்க. Cost detail for all urban village. எல்லா பஞ்சாயத்துக்கும் ஒரே மாதிரி ரூல்ஸ் தான் போட்டிருந்தாங்க, ஒரே மாதிரி பேமெண்ட் தான் வாங்கியிருந்தாங்க, அதானுங்க. ஸோ சதுர மீட்டருக்குங்க, ஸ்கொயர் மீட்டருக்கு 50 ரூபாய்ன்னு வாங்கிட்டு இருந்தாங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்கன்னா 93 ஸ்கொயர் மீட்டர் வரும். அதுக்கு 50 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா 4650 ரூபா. இதுக்கு ஒரு எஸ்டிமேஷன் போட்டிருப்பாங்க. இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1000 ரூபாய்ன்னு போடும்போது 10 லட்ச ரூபா வரும் அப்படின்னு சொல்லி. இந்த 10 லட்ச ரூபாயில 1% லேபர் வெல்ஃபேர் ஃபண்டு நம்ம கட்டுவோம். ஸோ அது 10,000 ரூபாய்ன்னு வருங்க. ஸோ இதில் 4650 plus 10,000 plus other charges, compound wall, bore, இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் சார்ஜ்னு போட்டு ஒரு 2200 ரூபா, 2500 ரூபா வரைக்கும் போவாங்கன்னு வைங்களேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16,850 ரூபா கட்டிட்டு இருந்தோம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்குங்க. இப்போ இருக்கிற நியூ ஜியோ பாஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதே பெரிய அர்பன். பெரிய அர்பன்னா நான் சொன்னலங்க, இந்த நகராட்சிக்கு நியர்பை இருக்கிற வில்லேஜ் எல்லாமே பெரிய அர்பன் வில்லேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக இருக்கலாம், செல்ஃப் அட்டஸ்டடாக இருக்கலாம், ரெண்டுக்குமே ஒரே மெத்தடு தானுங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்கன்னா 22 ரூபா வந்து அப்ரூவல் சார்ஜ் போடுறாங்க. லேபர் வெல்ஃபேர் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 22 ரூபா போடுறாங்க. அப்போ இதுவே மொத்தம் 47 ரூபா ஆயிருது. அப்போ 47,000 ரூபா ஆகி போயிருதுங்க. ஸோ அதர் எக்ஸ்பென்சஸ் சேம் அந்த காம்பவுண்ட் வாலு, போர் பாயிண்ட் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2200 போட்டோம்னா மொத்தமாக 49,200 ரூபா நம்ம கட்டுற மாதிரி வரும் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. போன தடவை இருந்ததை விட ஒரு 2.5 மடங்கு நமக்கு அதிகமாக வந்திருக்குது. இது வந்து பெரிய அர்பன். இதே வந்து இன்டீரியர் இன்னும் கொஞ்சம் உள்ள இருக்கிற வில்லேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் வில்லேஜஸ் பார்த்தீங்கன்னா approval சார்ஜ் வந்து 15 ரூபாய்ங்க. லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் வந்து 10 ரூபாய்ன்னு போட்டுங்க. நமக்கு மொத்தம் 25 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணி 25,000 ரூபா, 2200 ரூபா அதர் எக்ஸ்பென்சஸ் அந்த காம்பவுண்ட் வால், போர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா டோட்டலாக 27,200 ரூபா வர்றதுங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு புது ஜியோவில் கொடுத்துருக்கிற ரேட்டுங்க. ஸோ இந்த சேம் ஆஸ் ஏற்கனவே சொன்னதான், ரெகுலர்னா நமக்கு வந்து மோர் தென் 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேண்ட் ஏரியா இருந்ததுன்னா நம்ம அது ரெகுலர் போய், ஏன்னா இது 1000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது, எப்படி இதை நம்ம ரெகுலரில் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் வந்து 2500 சதுரடிக்கு மேலே லேண்ட் இவங்க கிட்ட இருந்திருக்கும், அதனால வந்து இது ரெகுலரில் வந்திருக்குதுங்க. செல்ஃப் அட்டஸ்டரில் வந்து நீங்கள் 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணாலுமே நமக்கு 2500 சதுரடிக்கு கம்மியாக லேண்ட் ஏரியா இருந்தால் செல்ஃப் அட்டஸ்டரில் வந்துருங்க. இங்கே கீழே ஒரு உதாரணம் போட்டிருக்க பாருங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வில்லேஜில் போட்டிருந்தது. இது வந்து ரொம்ப இன்டீரியராக இருக்கிற வில்லேஜ், அதனால என்ன பண்ணியிருக்காங்க, பில்டிங் ஏரியாவுக்கு வந்து சதுரடிக்கு 15 ரூபாய்னு போட்டிருக்காங்க. அது 2993 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் ஏரியாங்க. ஸோ அதனால இந்த அமௌண்ட் போட்டிருக்காங்க. ஸோ 10 ரூபா அப்படிங்கிற கணக்கில் வெல்ஃபேர் ஃபண்டுக்கு சார்ஜ் போட்டு 30,000 ரூபாய்னு போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு அமௌண்ட்டு கட்டுற மாதிரி வருதுங்க.
ஸோ இது போக அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவலுங்க. டிடிசிபி அப்ரூவலுக்கும் புது ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.